அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் வதம்மிம் பில் கைர் வபீக நஸ்தஈன யா ஃபத்தாஹ். ரப்பி ஷரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். அர்ஸலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா. மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீமில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமு அலைஹி தஸ்லீமா அவு கமா கால அலைஹிமுஸ் ஸலாத்து வஸ்ஸலாம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்பு இலைய மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவுடைய பெருநாளில் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது ரஹ்மத்தை வாரி வாரி வழங்கிடுவானாக. எல்லா விதமான ஹைர் பரக்கத்துக்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நிறைவாக நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. நாளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தை பெறக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று நிகழ்வுகளையும் சொற்பொழிவுகளின் மூலமாக கேட்டறிந்து நம்முடைய வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நாமெல்லாம் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு.
அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம்தான் இந்த ரபியுல் அவ்வல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததை எண்ணி நாம் சந்தோஷப்படுவது இருக்கின்றதே, அது பெரும் பாக்கியம் தோழர்களே. அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நபியினுடைய பிறப்பை பார்த்து சந்தோஷப்படணும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றார். யார் சந்தோஷப்பட மாட்டார்கள்? யார் நபியினுடைய பிறப்பை எண்ணி அவர்கள் எரிச்சல் அடைவார்கள் என்ற செய்தியையும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நான்கு நேரங்களிலே ஷைத்தான் ஓலமிட்டு அழுதானாம். ஒன்று, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினால் அந்த ஷைத்தான் சபிக்கப்பட்ட நேரத்திலே ஷைத்தான் ஓல ஓலமிட்டு அழுதானாம். இரண்டாவது, அவன் இந்த உலகத்திற்கு இறக்கப்பட்ட நேரத்திலே, சொர்க்கத்திலிருந்து அவன் வெளியேற்றப்பட்ட நேரத்திலே ஓலமிட்டு அழுதானாம். மூன்றாவது, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என அறிவிக்கப்பட்ட நேரத்திலே ஷைத்தான் ஓலமிட்டு அழுதானாம். நான்காவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பொழுது ஷைத்தான் ஓலமிட்டு அழுதான் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, ஆக ஷைத்தானுக்கு தோழமை வைத்திருக்கக்கூடியவர்கள் தான் நபியினுடைய பிறப்பை வெறுப்பார்கள், அதனை ஏளனமாக பேசுவார்கள். எனவே நபியினுடைய பிறப்பை அதை பற்றி நாம் சந்தோஷப்படைய அடைய வேண்டும் என்று அல் குர்ஆனுடைய வசனம் நமக்கு குறிப்பிட்டு தருகின்றது. எனவே தான் ஒவ்வொரு வருடமும் நம்முடைய ஊரிலே ரபீல் அவ்வல் பிறந்தது என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக மௌலுது ஷரீஃப் ஓதுகின்றோம். அவர்களுக்காக வேண்டி அன்னதானம் ஒரு மிக சிறப்பான முறையிலே நம்முடைய ஊரில் ஒவ்வொரு பள்ளிகளிலும் மஸ்ஜிதுகளிலே அதனுடைய நிர்வாகத்தினர்கள் மிக சிறப்பான முறையிலே செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அதே போன்று நம்முடைய ஊரிலே பெருமானாருடைய வாழ்க்கையினுடைய வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் மார்க்க சொற்பொழிவுகள் ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்கள் காட்டிய வழியில் ஒவ்வொரு நல்ல காரியங்களையும் முன்னெடுத்து நடத்தக்கூடிய நபர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை கியாமத்து நாள் வரை தொடர்ந்து நாம் செய்து அதனுடைய நற்பலன்களை இவ்வுலகிலும் நாளை ஆகிரத்திலும் அடையக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பெருமானாருடைய பிறப்பை எண்ணி நாம் சந்தோஷம் அடைய வேண்டும். அபூ லஹப் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். குர்ஆனிலே சபிக்கப்பட்ட ஒரு சூரா தப்பத்தி யதா அபி லஹப் என்று சொல்லக்கூடிய சூரா லஹப். அந்த அபூ லஹப் சம்பந்தப்பட்ட செய்தியை சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய நபியின் மீது களங்கம் சுமத்தி நபியினுடைய மீது களங்கத்தை ஏற்படுத்திய அபூ லஹபை அல்லாஹ் சபித்த அந்த நிகழ்வை தப்பத்தியதா என்று சொல்லக்கூடிய சூரா லஹபிலே நமக்கு குறிப்பிட்டு தருகின்றார். இது புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கம்மா நகரத்திலே பிறக்குகின்றார்கள். அபூ லஹப் இடத்திலே ஒரு பணிப்பெண், ஒரு அடிமை பெண் வேலை பார்க்கின்றார்கள். அவர்கள் பெயர் சுஹைஃபா. இந்த அபூ லஹப் இருக்கின்றாரே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தை அப்துல்லாவினுடைய சகோதரர். இப்ப அபூ லஹபினுடைய அடிமை பெண், பணிப்பெண் அபூ லஹப் இடத்திலே வந்து அபுஷிர் யா அபா லஹப், அபூ லஹபே உங்களுக்கு சோபனம் உண்டாகட்டுமாக, உங்களுக்கு உங்களுடைய சகோதரனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது. யாரை குறிப்பிடுகின்றார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருப்பதை அபூ லஹபிடத்திலே சுஹைபா என்று சொல்லக்கூடிய அவருடைய பணிப்பெண் உங்களுடைய சகோதரர் அப்துல்லா அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது. அந்த குழந்தை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றது, வசீகரமான தோற்றத்தை பெற்று இருக்கின்றது. பார்க்க பார்க்க அந்த குழந்தையை திகட்டாத அளவிற்கு ஒரு வசீகரமான ஒரு அழகை, ஒரு தோற்றத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான் என்ற அந்த செய்தியை அபூ லஹபிடத்திலே சுஹைபா என்று சொல்லப்படக்கூடிய பணிப்பெண் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அருமையானவர்களே, அபூ லஹப் எவ்வளவு பெரிய கொடுங்கோலன், அவனை சபிக்கப்பட்டு குர்ஆனிலே வசனம் இறங்கும் அளவிற்கு எவ்வளவு பெரிய கொடுமையை செய்தவன். பெருமானாருடைய பிறப்பு செய்தியை கேள்விப்பட்டு தன்னுடைய ஆள்காட்டி விரலை நீட்டி அந்த சந்தர்ப்பத்திலேயே அந்த பணிப்பெண் சொன்ன செய்தியை கேட்டு, உன்னை இந்த சுப செய்தியை நீ சொன்னதின் காரணமாக உரிமை விடுகின்றேன், இன்றிலிருந்து நீ அடிமை கிடையாது, நீ சுதந்திரமாக வாழ்ந்து கொள்ளலாம் என்று அபூ லஹபர் தன்னுடைய ஆள்காட்டி விரலை சுட்டி காட்டி அவருக்கு உரிமை வழங்கியதாக வரலாறு.
கண்ணியத்துக்குரியவர்களே, பிறகு அந்த பணிப்பெண் சுதந்திரம் பெற்றார்கள். பின்னால் அவருடைய வரலாறுகள் வருகின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் கொடுக்கக்கூடிய நசீபை அவர்களை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான் என்ற தகவல்கள் அவர்கள் சம்பந்தப்பட்ட செய்தியாக வருகின்றது. இப்பொழுது ஒரு தகவல், அபூ லஹப் மரணித்ததற்கு பிறகு அபூ லஹபுடைய குடும்பத்தார்களை சார்ந்த ஒருவர் கனவு காங்குகிறார். அபூ லஹபை கபூரிலே வைத்து கனவு காங்குகிறார். இது புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். கனவிலே அபூ லஹப் தோன்றி இருக்கிறார். அந்த குடும்பத்தினுடைய உறவினர் கேட்கிறார், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? அப்பொழுது அபூ லஹப், மிக கடுமையான வேதனையை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு ஒரு சிறப்பு சலுகையை வழங்கி இருக்கிறார். அல்லாஹு தாலா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிறப்பு சலுகையை எனக்கு வழங்கி இருக்கின்றார். என்ன அந்த சிறப்பு சலுகை? அபூ லஹப் சொன்ன செய்தி புகார் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. என்னுடைய ஆள்காட்டி விரலிலிருந்து மதுரமான நீரை சுரக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்திருக்கின்றான். அதனால் அதை நான் அருந்துகின்றேன். வேதனையிலிருந்து நான் கொஞ்ச நேரம் அன்றைய நாள் முழுவதும் நான் பாதுகாப்பு பெறுகிறேன் என்று அபூ லஹப் அவருடைய குடும்பத்தார்களிடத்தில் கனவிலே சொன்னதாக நாம் வரலாறுகளிலே பார்க்க முடிகின்றது. ஆக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அன்று மிக சந்தோஷத்தோடு அந்த பணிப்பெண் சொல்லிய அந்த தகவலை சந்தோஷப்பட்டு தன்னுடைய ஆள்காட்டி விரட்டு விரலினால் சுட்டி காட்டி, நீ இன்றோடு அடிமை கிடையாது, நீ உரிமை பெற்று விட்டாய், சுதந்திரம் உனக்கு வழங்கி விட்டேன் என்று அபூ லஹப் அந்த நேரத்திலே சொன்ன அந்த மிகப்பெரிய சேவையினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரும் கொடுங்கோலு கொடுங்கோலனுக்கும் கபூரிலும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அவனுடைய விரலில் இருந்து ஒரு மதுரமான நீரை வெளிப்படுத்தி அந்த வேதனையிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய தகவல்கள் இந்த ஹதீஸ்களிலே நாம் பார்க்க முடிகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ஹதீஸை உருவத்து புனு ஜுபைர் என்று சொல்லக்கூடிய சஹாபி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை எண்ணி சந்தோஷப்படுவது ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீதும் கடமையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. பெருமானார் மீது சலவாத்து சொல்வது, அந்த சலவாத்துக்கு சொல்லப்படக்கூடிய சபைகளில் கலந்து கொள்வது ஒரு இபாதத்தாக இருக்கின்றது.
அருமையானவர்களே, ரபியுல் அவ்வல் முதல் வசந்தம், பெருமானார் பிறந்த மாதம். இதிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமான சலவாத்துக்களை நாம் சொல்லக்கூடியவர்களாக ஆக வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை பெருமானார் மீது சலவாத்து சொல்லும் பொழுது, எப்பொழுதுமே வருடங்கள் முழுக்க நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்வது நமக்கு சிறப்பு. இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலாவது ஆயிரம் தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை ஒவ்வொரு நாளும் நாம் சலவாத்து சொல்லும் பொழுது பனிரெண்டு நாட்களில் பன்னெண்டாயிரம் சலவாத்துக்கள் சொல்லி அவருடைய ஷஃபாத்தை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். காரணம், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய வானவர்களும் நபியின் மீது சலவாத்து சொல்கின்றார்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கையாளர்களே, சல்லு வசல்லிமு அலைஹி தஸ்லீமா, நீங்கள் நபியின் மீது நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு உணர்த்தி தருகின்றார். ஆக சலவாத்துக்கள் நாம் சொல்லும் பொழுது அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்ட அவனுடைய கட்டளைகளை பின்பற்றிய சிறப்பு நமக்கு வந்து சேர்கின்றது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய மலக்குமார்களும் நபியின் மீது சலவாத்து சொல்கின்றார்கள். ஈமான் கொண்ட விசுவாசிகளாக இருக்கக்கூடிய நாம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்ல வேண்டும். சலவாத்து சொல்வதனால் ஏராளமான பலன்கள் கிடைக்கின்றது. அதிலே ரத்தின சுருக்கமாக குறிப்பிட்ட ஒரு பலன்களை மட்டும் உங்களுக்கு மத்தியிலே நான் பதிவு செய்கின்றேன். ஸைத் இப்னு தல்ஹா என்று சொல்லக்கூடிய சஹாபி அவர்கள் கேட்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே கேட்கின்றார், சொல்லுகின்றார்கள், எவ்வளவு ஸலவாத்துக்கள் நீங்கள் சொல்கின்றீர்களோ அதுவே உங்களுடைய கவலைகளை போக்கும், உங்களுடைய தேவைகளை அது நிறைவேற்றி வைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சொன்னதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. ஆக நம்முடைய கவலைகளை போக்குவது ஸலவாத்துக்கள், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பது நபியின் மீது சொல்லக்கூடிய ஸலவாத்துக்கள். இன்னும் நபியின் மீது நாம் வைக்கக்கூடிய அந்த சொல்லக்கூடிய ஸலவாத்துக்களினால் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான பரக்கத்துக்களும் அதிகமாக நமக்கு கிடைக்கின்றது. நபிகளார் சொல்லக்கூடிய தகவல்.
அதற்கு அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஹப்பத் நமக்கு கிடைக்குகின்றது. நபியின் மீது ஸலவாத்து சொல்வதினால் நபியின் மீது நபியினுடைய முஹப்பத் அன்பு நம் மீது ஏற்படுகின்றது. யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கின்றார்களோ நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுடைய ஷஃபாத்தை கிடைப்பதற்குண்டான வழிகளை தருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்வதினால் ஷஃபாத்து செய்வார்கள். ஷஃபாத் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவது, சிபாரிசு செய்வது. யா அல்லாஹ், இந்த அடியானை நீ ஏற்றுக்கொள்வாயாக, உன்னுடைய நேசராக நீ அங்கீகரிப்பாயாக, அவ இவருக்கு நீ சொர்க்கத்தை வழங்குவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்வதுதான் ஷஃபாத். இப்ப நபியின் மீது ஸலவாத்து சொல்வதினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் மாறுகிறோம். சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது எந்த ஸலவாத்துக்களை நாம் கூறுவது? நிறைய ஸலவாத்துக்கள், ஸலவாத்தை உம்மி என்று இருக்குகின்றது, இப்படி நிறைய ஸலவாத்துக்கள் இருக்குகின்றது. ஆனால் நமக்கு தெரிந்த ஒரு ஸலவாத்தை நாம் சொல்லி அதை ஓதி வந்தாலே நம்முடைய கவலைகள் நீங்கும், நம்முடைய தேவைகள் நிறைவேறும், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பரக்கத்துக்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து சேரும். என்ன ஸலவாத்துக்கள்? தொழுகையிலே அத்தகையாத்திற்கு பிறகு ஓதக்கூடிய ஸலவாத், தருதே இப்ராஹிம் என்று சொல்வோமே, அது சிறு வயதிலிருந்தே நம்முடைய மக்தபு மதரசாவிலிருந்தே மனனமிட்டு அதை ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதிக்கொண்டு இருக்கக்கூடிய அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இந்த ஸலவாத்துக்களை நாம் ஓதினால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கவலைகள் நீங்கும், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி வைக்கின்றான். பரக்கத்துக்களை அதிகம் அதிகமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தருகிறான். அருமையானவர்களே, இப்ப அந்த அளவுக்கு பலன்கள் ஸலவாத்துக்களை சொல்வதனால் நமக்கு இந்த உலகத்திலே கிடைக்குகின்றது. நாளை ஆகிரத்திலே நபிகளாரின் மூலமாக ஷஃபாத்தும் இருக்குகின்றது. பெருமானாருடைய வாழ்க்கை மிக தூய்மையானது. அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வரலாறுகளை பிறந்ததிலிருந்து மௌத்து வரை நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களுடைய வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். மக்காவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி பட்டத்திற்கு முன்பாக நாற்பது ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார்கள். இப்ப நாற்பதாவது வயதில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி பட்டத்தை அவர்களுக்கு வழங்கினார். எதை மக்களுக்கு மத்தியிலே தான் நபி என்பதாக ஆதாரத்தை காண்பித்தார்கள்?
அருமையானவர்களே, தான் நபி என நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியிலே எதை ஆதாரமாக வைத்தார்கள்? அந்த மக்களுக்கு மத்தியிலே சொன்னார்கள், நான் நபி என்பதற்கு உங்களோடு நான் வாழ்ந்த வாழ்க்கைதான் நான் நபி என்பதற்குண்டான ஆதாரம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பிறகு பதிமூன்று ஆண்டுகள் மக்காவிலே வாழ்ந்தார்கள், பத்து வருடம் மதீனாவில் வாழ்ந்தார்கள், அறுபத்தி மூணு வயதிலே மரணத்தை தழுவினார்கள் என்பது நபிகளாருடைய சுருக்கமான வரலாறு. ஆக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியிலே தான் நபி என ஆதாரம் காட்டியது தன்னுடைய வாழ்க்கையே காண்பித்தார்கள். நாற்பது வருட காலங்கள் உங்களோடு நான் வாழ்ந்திருக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையில் எந்த மோசடியும் நான் உங்களுக்கு செய்திருக்கின்றேனா கேட்டார்கள் மக்களை பார்த்து. ஏதாவது மோசடி நான் செய்திருக்கின்றேனா? என்னுடைய வாழ்நாட்களில் ஏதாவது பொய்யை நான் உங்களுக்கு மத்தியிலே பேசி இருக்கின்றேனா? ஏதாவது நம்பிக்கை துரோகம் நாம் செய்திருக்கின்றேனா? இதைத்தான் மக்களுக்கு மத்தியிலே ஆதாரமாக வைத்தார்கள். எனவே நீங்கள் என்னை நபியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மக்களுக்கு மத்தியிலே நபியினுடைய அந்த தூது செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு பணியாக வைத்தார்கள். தோழர்களே, சகோதரர்களே, மக்கா மக்காவிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் கூட நபிகளாருக்கு சர்டிபிகேட் கொடுத்தார்கள், பட்டம் கொடுத்தார்கள். அல் அமீன், இவர் நம்பிக்கையாளர், அஸ்ஸாதிக், இவர் உண்மையாளர் என்று நபியை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் நபி தூய்மையானவர், நம்பிக்கையாளர், உண்மையே பேசக்கூடியவர் என்பதற்கு நபியை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் ஆதாரமாக இருந்திருக்கின்றார்கள். தன்னுடைய ஐம்பத்தி மூன்றாவது வயதிலே ஹிஜ்ரத் பயணம் மக்கமா நகரத்திலிருந்து அல்லாஹுடைய உத்தரவின் அடிப்படையில் மதினமா நகரத்திற்கு ஹிஜ்ரத் சென்ற வரலாறு நமக்கு தெரியும். அது விரிவான வரலாறுகள். தன்னோடு தன்னுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து செல்கின்றார்கள். மக்காவினுடைய குஃபார்கள் எல்லாம் நபியை அழித்து ஒழித்து விட வேண்டும், கொலை செய்துவிட்டு அவர்களுடைய கதையை முடித்து விட வேண்டும் என்பது திட்டம். வீட்டில் வைத்தே அவர்களை என்னுடைய கதையை முடித்து விட வேண்டும், அவர்களை கொலை செய்து அவருடைய வாழ்க்கையை நாம் சின்ன பின்னமாக ஆக்கி கொலை செய்து விட வேண்டும் என்பது மக்கா குஃபார்களுடைய திட்டம்.
இந்த நிகழ்வுகள் நமக்கு தெரியும். இப்ப தன்னோடு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து செல்கின்றார்கள். தன்னுடைய வீட்டில் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை படுக்க வைத்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள் என்பது நமக்கு தெரியும். என்னவாக இருக்கும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நபியினுடைய உயிர் மரண படுகொலி என்று சொல்லலாம். தன்னுடைய உயிருக்கு ஆபத்து. நபி தன்னை நேசித்த தன்னுடைய சஹாபாக்களுக்கு எந்த விதத்திலும் தீங்கிழைத்தது கிடையாது. இங்கே மரணத்திற்குண்டான ஒரு சூழல், தன்னை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டிய அந்த இடத்தில் அந்த வீட்டிலே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை படுக்க வைத்து விட்டு செல்கின்றார்கள். ஏன் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்க வைத்து சென்றார்கள்? அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காலங்களிலும் அல் அமீன், நம்பிக்கையாளர் என்ற சிறப்பை பெற்றிருந்தார்கள். பெருமானார் இடத்திலே சில அமானித பொருட்கள் இருந்தது. பெருமானார் இடத்திலே அமானித பொருட்கள் இருந்தது. அந்த அமானித பொருட்களை அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கொடுத்து சரியான முறையிலே உரியவரிடத்தில் நீங்கள் ஒப்படைத்து விட்டு நீங்கள் மதீனாவுக்கு வந்து என்னை சந்திக்கலாம் என்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை தன்னுடைய வீட்டில் படுக்க வைத்து விட்டு சென்றார்கள். பெரிய நிகழ்வுகள் நடந்தது, வரலாறுகள் தெரியும். இப்ப இங்கே அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்கப்படுகின்றது, பெருமானாரை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் அந்த இடத்திலே நீங்கள் எப்படி நீங்கள் சம்மதித்தீர்கள், அது மரண படுகொலி அல்லவா என்று அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்கப்பட்ட பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், எனக்கு எந்த விதமான பயமும் தோன்றவில்லை. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஒரு வார்த்தை, உரியவர்களிடத்தில் அமானிதங்களை ஒப்படைத்துவிட்டு நீ மதீனாவில் வந்து என்னை சந்திக்கலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள். பெருமானாருடைய வார்த்தை, என்னுடைய உயிர் அந்த இடத்தில் போகாது, மதீனா வந்து என்னை நீ சந்திப்பாய் என்று உறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வார்த்தையில் எனக்கு நம்பிக்கை இருந்தது. எனவேதான் நான் பெருமானார் படுத்த அந்த இடத்திலே படுத்திருந்தேன் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விளக்கம் சொன்னதாக வரலாறுகளை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பிலிருந்து மௌத்து வரை அவருடைய வாழ்க்கை தூய்மையாக இருந்திருக்கின்றது. நம்பிக்கையோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். பொய் உரைக்காத சத்திய சீலராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து இருக்கின்றார்கள். அப்படிய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையிலும் அது உருவாக வேண்டும். நாமும் பெருமானாருடைய வரலாறுகளை கேட்டு இந்த காதலை வாங்கிட்டு இந்த காதலை விட்டுட்டு போயிடக்கூடாது. எப்படி அவர்கள் எந்த சூழ்நிலைகளில் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி வாழச் சொல்லி இருக்கின்றார்கள், நமக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் ஷரியத்தினுடைய பெருமானாருடைய வாழ்க்கையினுடைய வழிமுறை என்ன என்பதை பின்பற்றி வாழ்வதுதான் பெருமானாரின் மீது நாம் வைக்கக்கூடிய நேசம், அவர்களை பின்பற்றுவதற்குண்டான அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. எனவே பெருமானார் பிறந்த இந்த செய்தியை கேட்டு நாம் சந்தோஷம் அடைய வேண்டும். சந்தோஷம் அடைந்து அவர்கள் மீது சலவாத்துக்களை அதிகம் அதிகமாக நாம் சொல்ல வேண்டும். நற்காரியங்களை நாம் அவர்களின் பெயரால் நாம் அதிகமாக செய்ய வேண்டும். அதனால் நிறைய பலன்கள் கிடைக்கும் என்பது முன்னால் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பெருமானாருடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளையும் நம்முடைய வாழ்க்கையாக ஆக்கி கொண்டு செயல்பட்டு பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்து நாளை மக்ஷர் மைதானத்திலே அவருடைய ஷஃபாத்தை பெற்று சொர்க்கம் செல்லக்கூடிய நசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.